தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். இது உங்கள் Vergalaithedi Tamil Media. குழந்தை வரம் அருளும் ஸ்ரீ மிருகண்ட மகரிஷியின் மலைக்கோவிலின் ஸ்தல வரலாறு, சிறப்புகள் ஆகியவற்றைத்தான் இன்றைய காணொலியில் நாம பார்க்க போகிறோம். காணொலியை ஸ்கிப் பண்ணாம முழுசா பாருங்க. நீங்க இன்னும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காம பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை பிரஸ் பண்ணிடுங்க. வாங்க காணொலிக்குள்ள போகலாம். ஸ்ரீ கௌதம மகரிஷியின் புதல்வரும் ஸ்ரீ மார்கண்டேய மகரிஷியின் தந்தையுமான ஸ்ரீ மிருகண்ட மகரிஷிகள் அருட்தவம் புரிந்த தவ பீடத்தை தரிசித்து ஆயுள், ஆரோக்கியம், ஆனந்தம் ஆகியவற்றை பெறுவதற்கு 5 கிலோமீட்டர் உயரம் கொண்ட ஆற்றல் அருளும் மலைக்குள் யாத்திரை செல்வது எப்படி, மலைக்கோவிலை அடைந்து அந்த ஆலயத்தில் இருக்கும் சிறப்புகள் என்ன, அவற்றையெல்லாம் இப்பொழுது பார்க்கலாம். தேனி மாவட்டம் தேவதானப்பட்டி பேருந்து நிலையத்திலிருந்து சரியாக 30 நிமிட நடைப்பயணத்தில் மிருகண்ட மகரிஷி மலையின் அடிவாரத்தை அடையலாம். கல்லும் மண்ணும் சரளை கல்லுமாக இருக்கும் அந்த பாதை. மலையடிவாரத்திலிருந்து உச்சிக்கு செல்ல சரியாக 5 கிலோமீட்டர் தொலைவு, அதாவது 3 மணி நேரமாவது ஆகும். 3 மணி நேரத்திற்கு தேவையான தண்ணீர் பாட்டில்களை நாம் கையில் எடுத்து செல்ல வேண்டும். வழியில் எங்கும் தண்ணீர் கிடையாது. மலை உச்சியில் மட்டுமே தண்ணீர் கிடைக்கும். மலை அடிவாரத்திலேயே ஒரு சிறிய கோவிலும் ஒரு வளைவும் அமைந்திருக்கிறது. இந்த வளைவில் இருந்துதான் மலையேற்ற பாதையே தொடங்குகிறது. கண்டிப்பாக இந்த மலை உச்சிக்கு செல்வதென்றால் ஒரு குழுவாகத்தான் செல்ல வேண்டும். தனிநபராக செல்வது அவ்வளவு உசித்தம் அல்ல. சரியான காலணிகள் போட்டுக்கொண்டு செல்ல வேண்டும். கையில் ஊன்றுவதற்கு ஒரு ஊன்றுகோல் ஒன்றையும் எடுத்துக்கொண்டு செல்ல வேண்டும். இந்த மலையேற்றம் சற்று வித்தியாசமானது. முதலில் பாதையும் மற்ற மலைகளில் இப்படித்தான் கற்கள் மண் என்று இருக்கும். ஆனால் இங்கே கரடுமுரடான கற்கள் எல்லாம் வழியில் சிதறி கிடக்கிறது. அவற்றையெல்லாம் கடக்க வேண்டுமென்றால் காலணி சரியாக இருக்க வேண்டும். நமக்கு ஒரு அரை மணி நேரம் நடந்த பிறகு அங்கு ஒரு ஐயனார் கோவில் ஒன்று வரும். அதுவும் சிறிய ஆலயம்தான். அங்கே சற்று ஓய்வெடுத்துவிட்டு மீண்டும் நடக்கத் தொடங்க வேண்டும். பாதையில் ஆங்காங்கே சரளை கற்கள் சிதறி கிடந்தாலும் இயற்கை எழில் சூழ்ந்த மலை இது. ஆங்காங்கே மிக பெரிய பெரிய பாறைகளையும் நம்மால் பார்க்க முடிகிறது. அந்த பாறைகளை எல்லாம் இதற்கு முன்பு நாம் எங்குமே பார்த்திருக்க மாட்டோம். அவ்வளவு பிரம்மாண்டமான அழகான பாறைகள் ஆங்காங்கே பார்க்க முடிகிறது. இந்த மலையில் அமைந்திருக்கும் இயற்கை காட்சிகளை பார்க்கும் பொழுது மகாகவி சுப்பிரமணிய பாரதி நம் நினைவுக்கு வருவார். ஆம், எத்தனை கோடி இன்பம் வைத்தாய் இறைவா என்று அவர்தானே கூறிவிட்டு சென்றிருக்கிறார். தேனி மாவட்டத்திலேயே பிறந்து வளர்ந்தவர்களுக்கு கூட தெரியாது இந்த மலையில் இவ்வளவு அழகான இயற்கை எழில் சூழ்ந்த இடங்கள் இருக்கிறது என்பது. பெரியோர்கள் சொல்வார்கள், உள்ளூர் குளம் தீர்த்தம் ஆகாது என்று. அதே போலதான் இருக்கும் இடத்தில் இருக்கும் சிறப்புகள் எல்லாம் நமக்கு தெரியாது.
சரி, இது போன்ற மலைகள் தான் நமக்கு வாழ்வியல் நீதியை உணர்த்துகிறது. அவற்றின் உயரம் போதும். உயரத்தில் ஏற வேண்டுமென்றால் சற்று குனிந்து நடக்க வேண்டும். நிமிர்ந்து கொண்டு ஏறவே முடியாது எந்த மலையையும். அதே போலதான் மலையை போன்ற உயரமாக வாழ்க்கையில் நாம் உயர வேண்டும் என்றால் சற்று குனிந்து பணிவாய் இருக்க வேண்டும் என்பதை உணர முடியும். ஏற்றத்தில் இருப்பதைப் போலவே இரக்கத்திலும் ஒரு செய்தி உண்டு. மலையை விட்டு கீழே இறங்க நினைத்தால் நிமிர்ந்துதான் நடக்க வேண்டும். மலை ஏறி இறங்கி தரிசனம் செய்யும் பொழுது நம்மிடம் முதலில் பணிவு பிறந்து நம்மிடம் உள்ள தாழ்வு நீங்கிவிடும். ஒன்று நீங்கினால்தானே மற்றொன்று நம்மிடம் வரும். பக்திக்கு தேவை பணிவுதான். அந்த பணிவை தான் இது போன்ற மலையேற்றங்கள் நமக்கு தருகிறது. புவிக்கு ஈர்ப்பு விசை உண்டு என்பது எல்லோருக்கும் தெரியும். மலைகளுக்கும் அவை கூடுதலாகவே உண்டு. மலைகள் பிரபஞ்ச ஆற்றலை ஈர்த்து தன்னகத்தே வைத்துக்கொண்டு அவற்றை வெளிப்படுத்தி கொண்டே இருக்க வல்லவை. ஒரே வரியில் சொல்ல வேண்டும் என்றால் இயற்கை அன்னை நமக்கு வாரி வழங்க காத்திருப்பது புரியும். சுத்தமான நீர் சுனைகள், சுத்தமான காற்று, அப்பழுக்கற்ற ஆகாயம் என்று பஞ்சபூதங்களும் நீக்கமர நிறைந்து சக்தியை தருகிற இடமே இது போன்ற மலைகள்தான். ஒரு கவிஞன் கூறியிருக்கிறான், மலைகள் அன்னையின் மடிகள், மலைகள் பசுமையின் தாயகம், மலைகள் நிலமகளின் மார்புகள். இறை ஆற்றலை தேடும் உயிர்களையெல்லாம் அவை அரவணைக்கின்றன. அதனால்தான் எவ்வளோ கஷ்டப்பட்டு ஏறினாலும் மீண்டும் மீண்டும் நமக்கு அது போன்ற ஆன்மீக மலைகளை ஏற வேண்டும் என்ற எண்ணம் பிறக்கிறது. தமிழ்நாட்டின் சதுரகிரி, வெள்ளியங்கிரி, பர்வதமலை, பழனிமலை, மருதமலையில் தொடங்கி உத்தரகாண்டின் இமயமலையில் உறைந்துள்ள கேதார்நாத், பத்ரிநாத் வரைக்கும் மலை கோவில்கள் மகத்துவம் மிக்க சுவையாக இருப்பதன் பின்னால் மலைகளின் ஈர்ப்பு விசையும் வெளிப்படுத்தும் விசையும் இருக்கிறது. இதனால் தானோ என்னவோ தமிழ்நாட்டு சித்தர்களில் பலரும் இறையோடு உரையாட மலைகளையே தேர்ந்தெடுத்தார்கள். அகத்தியர் பொதிகை மலையிலும், போகர் பழனி மலையிலும், இடைக்காடர் திருவண்ணாமலையிலும், பாம்பாட்டி சித்தர் மருதமலையிலும், மச்சமுனி திருப்பரங்குன்றத்திலும், ராமதேவர் அழகர் மலையிலும் தவம் ஏற்றியிருக்கிறார்கள். இறை தாகம் கொண்ட உயிர்களுக்கெல்லாம் அவை ஆற்றல் நிறைந்த அமுதத்தை ஊட்டும் என்பதை சித்தர்கள் நன்கு அறிந்திருக்கிறார்கள். மிருகண்ட மகரிஷியின் மலைப்பாதையில் ஒரு 3 கிலோமீட்டர் கடந்தவுடன் படிக்கட்டுக்கள் காணப்படுகிறது. அந்த படிக்கட்டுக்கள் ஒரு அரை கிலோமீட்டர் வரை நீண்டு செல்கிறது. படிக்கட்டுக்களை தாண்டிய பிறகு மீண்டும் சமதளமான பாதையே வருகிறது. அந்த பாதையில் அதே சரளை கற்கள் நிறைந்தே காணப்படுகிறது. மலை அடிவாரத்திலிருந்து சரியாக 5 கிலோமீட்டர் நடைப்பயணத்தில் இதோ மலையின் உச்சியை அடைந்து விடலாம். மலை உச்சியில் இருக்கும் ஆலயத்தை அடைந்ததும் முதலில் விநாயக பெருமான், அவரை வணங்கிவிட்டு ஆலயத்திற்கு உள்ளே சென்று சிவபெருமானை தரிசிப்போம். சிவபெருமானை தரிசித்து வணங்கிவிட்டு நவகிரகங்களையும் தரிசிக்கலாம்.
அதன் பிறகு சோத்துப்பாறை அணைக்கட்டு அங்கிருந்து பார்க்கும் பொழுது தெல்ல தெளிவாக தெரியும். அந்த ஆலயத்தை ஒட்டியே நீர் சுனைகள் இருப்பதை பார்க்க முடியும். அந்த நீர் மிகவும் சுவையானது, குடிக்க உகந்தது. இந்த மிருகண்டு மகரிஷி மலை உச்சியில் வீற்றிருக்கும் சிவபெருமான் ஆலயத்தின் மிகச் சிறப்பான ஒரு விஷயமே, குழந்தை வரம் வேண்டி வருபவர்களுக்கு உடனடியாக குழந்தை பாக்கியம் கிடைக்கிறது. ஸ்ரீ மிருகண்ட மகரிஷி குழந்தை வரம் வேண்டி இந்த மலை உச்சிக்கு வந்து 12 ஆண்டுகள் இங்கு தவம் புரிந்து இங்கிருக்கும் ஈசனை வணங்கி இருக்கிறார். அதற்கு பிறகுதான் மார்கண்டேயர் பிறந்திருக்கிறார். அந்த மார்கண்டேயன் பிறப்பு, அவருடைய வரலாறு இவை அனைத்தையும் நம்ம சேனலில் ஏற்கனவே பதிவேற்றம் செய்யப்பட்ட திருக்கடையூர் அமிர்தகடேஸ்வரர் திருக்கோவில் என்ற பதிவில் தெளிவாக நாம் பார்த்திருக்கிறோம். சரி, ஈசனை வணங்கிய பிறகு கோவிலுக்கு பின்புறமாக ஒரு 5 நிமிட நடைப்பயணத்தில் தாத்தா சுவாமிகளுடைய சன்னதி இருக்கிறது. அங்கே வன தேவதைகளுக்கும் தனியாக ஒரு சன்னதி இருக்கிறது. இந்த தாத்தா சுவாமிகளிடம் நம் மனதில் நினைக்கும் நியாயமான கோரிக்கைகளை வைத்து பிரார்த்தனை செய்து கொண்டால் கூடிய விரைவிலேயே அவை அனைத்தும் நிறைவேறிவிடுவதாக பலனடைந்த பக்தர்கள் கூறுகிறார்கள். இந்த 5 கிலோமீட்டர் மலை ஏறி வருவதற்கு சுமார் 3 மணி நேரத்திற்கு மேலாகும். ஆனால் இங்கிருக்கும் இறைவனையும் தாத்தா சுவாமிகளையும் மிருகண்டு மகரிஷியையும் வணங்கிவிட்டு கீழே இறங்க தொடங்கினால் சரியாக 2 மணி நேரத்தில் மலையடிவாரத்தை வந்து சேரலாம். இந்த மலை தற்பொழுது முருகமலை என்றும் வழங்கப்படுகிறது. அதாவது மிருகண்ட மகரிஷி மலை என்ற பெயர் மருவி முருகமலை என்று ஆகியிருக்கிறது. ஸ்ரீ மிருகண்ட மகரிஷிகள் பொற்பாதங்கள் சரணம் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். இந்த காணொளி உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.